ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்ன பார்க்க போகிறோம்னா ஆட்டுக்குடல் வந்து இது ஒரு ஆட்டுக்குடல். இது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இது வந்து ரொம்ப வயிறு புண்ணுக்கெலாம் ரொம்ப நல்லது. செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வெயில் காலத்தில் மட்டன் சிக்கன் இதெல்லாம் சாப்பிட்றத விட ஆட்டுக்குடல் இதெல்லாம் வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. இது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து குக்கரில் போட்டு ஒரு 3 விசில் வர வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குடலை நல்லா வேக வச்சு 3 விசில் வர வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் எடுத்து வச்சுட்டு கடலைப்பருப்பு ஒரு 150 கிராம் எடுத்து வச்சுட்டு அதை ஒரு 2 விசில் வர வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு மசாலா கொஞ்சம் எடுத்துக்கலாம். சோம்பு ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு கொஞ்சம் எடுத்துக்கலாம். அது அப்படியே வறுத்துக்கலாம். இலை வறுப்பாக வறுத்து நம்ம அரைச்சிக்கலாம் மிக்சியில். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடாய் வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றியாச்சு, பட்டை கிராம்பு சோம்பு இதெல்லாம் போட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் நல்லா மூடி வைங்க, நல்லா வதங்கிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கலாம். அப்புறம் மசாலா வந்து பார்த்திங்கன்னா ஜீரகம், சோம்பு, மிளகாய் அரைச்சி வச்சது. மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூனு, மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூன், 1.5 ஸ்பூனு, மஞ்சத்தூள். இது வந்து மட்டன் மசாலா 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து தேவை அப்படின்னா மட்டன் மசாலா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து குழம்பு மிளகாத்தூளே போட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நல்லா வந்து வதங்கணும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வாங்க மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா அரைச்ச தண்ணி இருக்குல்ல, அதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
மசாலா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிண்டுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம கடலைப்பருப்பு வந்து நல்லா 150 கிராம் வந்து நல்லா குக்கரில் ஒரு 3 விசில் வர வரைக்கும் வேக வச்சாச்சு. இப்போ அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அது கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து குடலை வந்து சேர்த்துக்கலாம். குடல் வந்து உங்களுக்கு தண்ணியாக வேணும் அப்படின்னா தண்ணியாக சேர்த்துக்கோங்க. கெட்டியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணியை கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா குடலை வந்து சேர்த்தாச்சு பாருங்கள். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ ஒரு 15 மினிட்ஸ் நல்லா கொதியட்டும். கொதிஞ்சதுக்கப்புறம் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நல்லா எண்ணெயெல்லாம் திரண்டு நல்லா வத்திருச்சு. உங்களுக்கு தேவைன்னா இன்னும் நல்லா நீங்கள் இது பண்ணிக்கலாம். எனக்கு கொஞ்சம் குழம்பு தேவை, அதனால நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.